ஹாய் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு அட்டகாசமான வெந்தய குழம்பு செஞ்சுக்கிட்ட போறேன். கிராமப்புறங்கள்ல நிறைய அதை செய்வாங்க. நானும் சின்ன வயசுல சாப்பிட்டிருக்கேன். இந்த குழம்பை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெந்தய குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதை, முக்கால் டேபிள் ஸ்பூனுக்கு வந்து வெந்தயம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து குருமிளகுங்க. இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலைங்க. காரத்துக்கு வந்து அஞ்சாறு வரமிளகாங்க காம்போட சேர்த்திக்குங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்சு பண்ணா குழம்பு வந்து வேற லெவல்ல இருக்குங்க. இல்ல குயிக்கா முடிக்கணும், வேலை குயிக்கா முடிக்கணும்னு சொன்னா குருமிளகு, சீரகம், வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. குழம்பெல்லாம் தாளிச்சு குழம்பு கொதிக்கும் போது அந்த ஃபைனலா அந்த பவுடர் போட்டீங்கன்னா குழம்பு ரெடி ஆயிரும். இப்ப பாருங்க, இதுவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூடவே வந்து கொஞ்சமா துருவின தேங்காய் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமா சேர்த்துனா போதும். நீங்க தேங்காய் சேர்த்தாமையும் பண்ணலாம். தேங்காய் சேர்த்துனா கொஞ்சம் வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும். சரிங்களா? இது நல்லா தேங்காய் வந்து பொன்னிறமா ஆகட்டுங்க, அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்ப இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஆற வச்சு ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப அடுத்தது அடுப்பத்தை வச்சு ஒரு மண் பாத்திரம் வச்சாச்சுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊத்திருக்கேன். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் சூப்பரா இருக்கும். இப்ப தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. இப்ப வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் நம்ம வந்து மசாலா சேர்த்திருக்கோம். அதனால இது போதும். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு. இப்ப பாருங்க, எல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஏழு எட்டு வெங்காயமும் ஒரு அஞ்சு பல் பூண்டும் சேர்த்திக்கலாம். அடுத்தது கொஞ்சமா கருவேப்பிலைங்க, கொஞ்சமா கட்டி பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டே ரெண்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். அடுத்தது அரைச்ச மசாலா விழுது சேர்த்திக்கலாங்க. மீதி மசாலா மிக்சியில் இருக்குங்க, அதையும் தண்ணி ஊற்றி கலக்கியாச்சு. நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாங்க. அது இந்த வெந்தய குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம், இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், அவ்வளவுதான். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சு இந்த குழம்பை கொதிக்க வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓபன் பண்ணி பார்த்துருவோம். ஆஹா, நல்லா அந்த வெந்தயத்தோட ஃபிளேவர் அப்படியே வருதுங்க. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஜூஸா கரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். இப்ப புளிக்கரைசல் ஊத்தி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்ப மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அப்புறம் ஓபன் பண்ணி பார்ப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க, நம்ம ஓபன் பண்ணிடலாம். நல்ல ஒரு கம கமன வாசனையோட அட்டகாசமான வெந்தய குழம்பு ரெடிங்க. சூப்பரா வந்திருக்கு பாருங்க. அப்படியே தேன் மாதிரி இருக்குது குழம்பு. அப்படியே ஒயிட் ரைஸ்ல ஊத்தி சாப்பிட்டோம்னா அட்டகாசமா இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க. பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்தது பார்க்கலாங்களா? பாய்.